வாரத்தின் முதல் நாள் ஆண்டோரிடத்தில் சன்னிதானத்தில் முழந்தால் படியிடுவோம் இறைவன் ஈஸ்வனுடைய அடிச்சுவடுகளில் பயணித்த செம்மன் துயரானந்தருடைய நவநாளில் ஒன்றிணைந்து சிபித்திடுவோம் தூய செல்லுவை அடையாளத்தினாலே ஏங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன் நிலையான புகழுக்குரிய தூய்மை மேக the color எல்லா காலவும் ஆராதனையும் ஊகழும் ஆட்சியும் உன்னரா கடவர் மூவேளை சிவம் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூய ஆவியால் அவர் கருத்தாங்கினார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேது பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகிய இயேசுவும் பேது பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எங்கள் ஓமேன் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்காகட்டும் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றப்படுகிறேன் உமுடைய திருவயிற்றின் மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டைக்கல்லும் போமேன் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிக்கொண்டார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் உம்முடைய திரு வயிற்றின் கண்ணியாகியம் பேரு பெற்றவரே தூய மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஓமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஜபிப்போமாக இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானத்துதர் வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலோ மரணத்தினாலோ நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகிறோம் ஆமீன் தலை தாழ்த்தி இந்த திருத்துவ ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கு காலை அர்ப்பணம் ஓ என் இசுவே இன்று என் சுபம் வேலை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திருவிருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் வேத போதக கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உமை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராக்கி உம் ஒரே மகனின் இரத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக மனதோடு நன்றி கூறுகிறேன் என்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டருள வேண்டும் என்று உம்மை மண்டாடுகிறேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் ஒரிதர்களே எனக்கு இவரிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் பெற்று தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடும் நான் முடிவில்லா கடவுளின் பாடி மகிழ்ந்திருக்கும் பேரி எனக்கு கிடைப்பதாக ஆவேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திருவை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் எதிர்நோக்கு மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் இரத்தத்தால் என் பாவங்களை எனக்கு உமது அருளை விபக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக இருக்கிறேன் ஆவேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆவேன் காலை சுபங்கள் இறைவா நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுது உம்மை ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகிறோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழற்றும் பசி இருப்போரையும் காகமாய் இருபோரையும் நோயிற்றோரையும் கழிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுது உமக்கு காணிக்கையாக எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே எங்கள் நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசிர்வதி நீர்ந்து காப்பாற்றோம் அழாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் ஏகளை காப்பாற்றும் என்று ஏங்கள் வாழ்வு வெளியட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் அறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அன்னையின் ஆசிரியர் எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக ஓமை மன்றாடுகிறோம் ஆமென் இயேசுவின் திரு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து செபிப்போமாக இயேசுவின் திரு இருதயமே எங்கள் குடும்பங்களை உமாக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசீர்வதையும் எப்பொழுதும் இறை உணர்ந்து வாழ தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தும் விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தருளும் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரம் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தும் எங்கள் அனைவருக்கும் அடைகளமாகவும் தஞ்சமாகவும் சாகம் தருவாயில் உதவியாகவும் இருந்திருளும் ஆமீன் வர் சாந்து பணிந்தப்போம் பழைய நியம முறைகள் அனைத்தோம் இனி மறைந்து முடிவு பெரு புதிய நியம முறைகள் வருக புலன்கலாலே மனிதரிதனை அறியலாய் குறைகள் நம்பிக்கையின் உதவி பெருக தந்தையவர்க்கும் மகன் அவர்க்கும் புகழ்சியோடு வேட்டியார்ப்பும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாட்டு யாவோமாக டமாய் வருகின்றவராம் தூயணவர்க்கும் அளவில்லாத சம புக்சி என்றமே உண்டா வர்களுக்கு அப்பம் அளித்தீரே இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்டப்பா மேதோவே நன்றாடுவோமாக இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்வீக சாதனத்திலே உம்முடைய திருப்பாட நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குறமுடி அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் வைத்துணர மகிழவு தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்றை பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உண்மை மன்ராடுகின்றோ வ தேவன் போற்றி அவர்த்தம் திரு நாமம் போற்றி அவர் மகனே சுக கிரிஸ்து போற்றி அவர்த்தம் திரு அன்பே போற்றி ൂയവി പോറ്റി അവർത്തം തീരു ഞാനം പോറ്റി അരുട്ടെ അനൈ മറിയാൾ പോറ്റി അവർത്തം തീരു തൂ്മ